பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 17, இறை வார்த்தை 3. நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் ஆண்டவருக்கு ஏற்ற வழியில் நம்மால் நடக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் தேவைப்படுகின்றது. ஒரு அதிசயம் நடக்க நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளை நாமே தயாரித்து கொள்ள வேண்டும். நம்மை நாமே தயாரித்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? முதலிலே ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். நல்ல மனமாற்றத்தோடு அவர் அருகில் வந்து அவரிடம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற ஒரு மகனாக ஒரு மகளாக நாம் வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தையோ சொத்தையோ அதிகாரங்களையோ அவர் விரும்புவது இல்லை. உங்களுடைய ஆத்துமாவை மட்டுமே அவர் விரும்புகின்றார். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் அவர் கடந்து வந்து நமது பாவத்தின் நிமித்தம் பாவமே அறியாத அவர் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு இந்த உலகத்திலே நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்கின்ற விருப்பம் கொண்டு இன்றும் தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். பாருங்கள், இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த எச்சரிக்கையோடும் வாழ வேண்டும் என்பதை இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அப்படி என்றால் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒரு கடலோர பகுதிக்கு நாம் கடந்து செல்கிறோம் என்றால் அங்கு ஒரு சைன் போர்டு வைத்திருப்பார்கள், இந்த இடத்தில் குளிக்க செல்லாதீர்கள் என்று. சில மலைப்பாங்கான பகுதியில் பயணம் செய்யக்கூடிய வேளையிலே அங்கும் சில போர்டுகள் வைத்திருப்பார்கள், இந்த இடத்தில் கடந்து சென்றால் இது உங்களுக்கு ஆபத்து என்று.
ஏனென்றால் சில ஆபத்தான இடங்களிலே மக்கள் விழுந்து தங்களையே அவர்கள் முழுவதுமாக அழித்து இருக்கிறார்கள், தற்கொலை செய்திருக்கிறார்கள். எனவேதான் அரசு நமக்கு இப்படி ஒரு கட்டளையை தருகின்றது. எனவே அந்த போர்டுகளை நாம் பார்க்கும் பொழுது எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த போர்டை பார்க்கும் பொழுது நமக்குள் தோன்றக்கூடிய ஒரு காரியம் என்ன? அந்த இடத்திற்கு நாம் போகக்கூடாது என்பதுதான். அதே போல்தான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், சில மனிதர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், வாழக்கூடிய இடங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பணி செய்யக்கூடிய இடங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே மனிதர்கள் ஏமாற்றக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உண்மையுள்ள ஒரு மனிதனாக, மனித கடவுளாக இந்த உலகத்தில் கடந்து வந்தார். பாருங்கள், ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உண்மையை கற்றுக் கொடுத்தார். எனவேதான் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே உண்மை என்று அவர் சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி 17:17 வாசித்து பாருங்கள், என்னுடைய வார்த்தைகள் உண்மை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறியும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு அவருடைய கட்டளையை கற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கட்டளைகள் என்பது 10 கட்டளைகள் மட்டும் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய புதிய கட்டளைகளை கற்றுத் தருகின்றார். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி தருகின்றார். இந்த நாளில் அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த இறை வார்த்தையின் வழியாக சொல்லிக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே நீங்கள் கவனமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனவேதான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். யாரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? நம்முடைய சகோதர சகோதரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் பாவத்தில் விழுந்து விட்டால் அவர்களோடு நாம் பயணம் செய்யக்கூடிய வேளையிலே அதே பாவத்தில் நாமும் விழுந்து விடுவோம். எனவேதான் அவர்கள் தவறக்கூடிய வேளையிலே அதை பார்க்கும் பொழுது, அதை பற்றி கேள்விப்படும் பொழுது அவர்களை அழைத்து அதில் இருந்து அவர்களை நாம் திருத்தக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆண்டவரிடமிருந்து கற்றிருக்கின்றோம். அதே போல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் மென்மேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். நாம் மற்றவர்களை மன்னிக்காதபடி அவர்கள் நமக்கு எதிராக செய்யக்கூடிய துரோகங்களை நினைத்து அவற்றை மனதில் சுமந்து கொண்டு அலைந்தோமே என்றால் நாம் தான் மன நோயாளியாக மாறிவிடுவோம். நாம் தான் பாதிக்கப்படுவோம். ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்போம். எனவே தான் வாழக்கூடிய நாட்களிலே நிம்மதியோடும் பரிசுத்தத்தோடும் தூய்மையோடும் இருக்க வேண்டுமே என்றால், குடும்பத்தில் சமாதானம் கடந்து வர வேண்டுமே என்றால், மிகவும் எச்சரிக்கையாக இருந்து மற்றவர்களை திருத்தும் பொழுது அதில் இருந்து நாமும் கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எரேமியா 31வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களது தீச்செயல்களை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு உத்தமமான ஒரு விண்ணக தந்தை நம்மை மன்னித்து கொண்டு இருக்கின்றார். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டு பாவசங்கீர்த்தனம் செய்யும் பொழுது அப்படியே கழுவி சுத்திகரித்து எவ்வாறு ஒரு துணியை நாம் துவைத்து அதில் இருக்கக்கூடிய அழுக்கை எடுத்து மாற்றுகிறோமோ அதே போல் ஆண்டவர் நம்முடைய அக இருளை எடுத்து மாற்றி நமக்குள் குடிகொண்டு இருக்கக்கூடிய பாவ செயல்களை அப்புறப்படுத்தி புனிதப்படுத்தி அவருக்கு ஏற்ற ஒரு மகனாக ஒரு மகளாக நம்மை மாற்றுகின்றார். எனவே உண்மையும் உத்தமமுள்ள தெய்வம் நம்மிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், இந்த நாள் முதல் என் மகனே மகளே நீ எச்சரிக்கையாக இருந்து கொள், ஏனென்றால் நானும் உன்னோடு கூட இருந்து செயலாற்றுவேன். யாரை பற்றியும் பேச வேண்டாம், யாரை பற்றியும் நாம் புறம் பேச வேண்டாம், புறங்கூற வேண்டாம். நாம் இந்த உலகத்திலே உண்மையோடு வாழ்வோம், இயேசுவோடு இணைந்திருப்போம். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த நாளை பயன்படுத்தி அவரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். சாத்தான் விதைக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீரே. மற்றவர்களை மன்னிக்கும் பொழுதும் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையாக இருந்து மற்றவர்களை மன்னித்து திருத்துங்கள் என்றும் சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தெய்வாதி தெய்வமே, உன்னத தகப்பனே, நற்கருணை நாதரே, பரிசுத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் சில நேரங்களில் கவனமாக இல்லாமல், எச்சரிக்கையாக இல்லாமல் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து எங்களையே காயப்படுத்தி கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். அதன் மூலம் நாங்களும் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். தகப்பனே, நீர் மட்டுமே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் எங்களை மன்னித்து நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற ஒரு மகனாக ஒரு மகளாக உருவாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, எச்சரிக்கையோடு இருப்போம். நற்கருணை நாதர் கற்றுக் கொடுப்பதை மனதில் பதிய வைத்து மிகவும் கவனமாக அந்த உலகத்தில் வாழ்வோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.